ஓம் சாய்ராம். எவ்வளோ சோதனை வந்தாலும் சாய்பாபா நீ தான் துணை, நீ காப்பாற்று அப்படின்னு சொன்னோன்னா பாபா நமக்கு ஏதாவது ரூபத்தில் வந்து உதவி செஞ்சிருவாங்க. அது இப்போ வரைக்கும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. பாபா வாழ்ந்த போதுலேருந்து இப்போ வரைக்கும் பாபா மகா சமாதி அடைஞ்சு 100 வருடங்களுக்கு பிறகும் அவர் தொடர்ந்து அதை செஞ்சுட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு உதவி செஞ்சுட்டே இருக்காங்க. அதே மாதிரி தான் பாபா வாழ்ந்த போது நடந்த ஒரு அற்புதமான விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன் சாய்ராம். பாபா வாழ்ந்த போது பாபாவோட மிகப்பெரிய பக்தர்னு பார்த்தீங்கன்னா Reghe அவஸ்தேன்னு 2 பேர். அவங்க வந்து பாபாவோட மிகப்பெரிய பக்தர்கள். அவங்க 2 பேருமே உயர் நீதித்துறை பதவியில் இருந்தவங்க. பாபாவை வந்து எப்பயுமே இப்போ பார்த்துட்டு பார்த்துட்டு வருவாங்க. ஒரு வருஷம் இந்த மாதிரி கிறிஸ்மஸ் லீவ் வரும்போது பாபாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு பாபா கிட்ட இருந்த இடத்துலேருந்தே ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. பாபா இல்லை கிறிஸ்மஸ் லீவில் வந்து உங்களை பார்க்க வர்றோம் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க ஷிரடி போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு. அதாவது நீதிமன்றத்தில் வழக்குகள்லாம் அப்படியே நிலுவையில் இருக்குது, இதெல்லாம் விசாரித்து தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து விடுமுறை எடுக்கணும் அப்படின்னு சொன்ன மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இவங்க இதை பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. இன்னும் 2 நாளில் நமக்கு லீவ் வந்துடும், நம்ம ஷிரடி போக தயாராகிட்டோம், இப்போ இந்த மாதிரி சொல்கிறாங்களே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது பாபா கிட்ட வேண்டியிருக்காங்க. பாபா எங்களை இந்த வேலையெல்லாம் சீக்கிரம் முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. பாபாவோட ஆசீர்வாதத்தோட அந்த நிலுவையில் உள்ள வழக்குகள் அத்தனையுமே சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. எதிர்பாராத விதமாக அவ்வளோ வழக்குகளுமே சீக்கிரம் முடிஞ்சது. இவங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். உடனே இவங்க 2 பேருமே திட்டமிட்டபடி ஷிரடி கிளம்பிட்டாங்க. இந்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் ஷிரடி போகிறதுக்காக உள்ள ட்ரெயினில் ஏறி உட்காந்துருந்துருக்காங்க. ட்ரெயினில் போகும்போதே பார்த்தீங்கன்னா பாபா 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 அப்படின்னு சொல்லி சாய்பாபாவோட நாமத்தையே உச்சரிச்சுக்கிட்டே போயிருந்திருக்காங்க. போகிறப்ப ஒரு இடம், அதாவது மோல் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ரயில் நின்றுருக்கு. அங்கே உள்ள ஒரு இராணுவ கண்டோன்மெண்ட் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, எல்லாருமே ட்ரெயின்லேருந்து கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கு திடீர்னு இந்த இடத்துல இருந்து இறங்க சொல்கிறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒன்றுமே புரியலையா. அப்போது பாபாட்ட, ஏன் பாபா இப்படி சோதனை, என்ன பாபா இது, உங்களை பார்க்க வரணும்னு ஆசையாக கிளம்புனா இப்படி சோதிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட கேட்டிருக்காங்க. அப்படியே பாபா கிட்டே கேட்டுட்டு சரி வேறு வழி இல்லை, நம்ம இறங்கி தான் ஆகணும் போலக்கு அப்படின்னு சொல்லி எல்லா பயணிகளோட சேர்ந்து இவங்களும் இறங்க போயிருக்காங்க. அந்த இறங்க போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இராணுவ அதிகாரி சொல்லியிருக்காங்க, நீங்கள் 2 பேரும் இறங்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் வந்து இதே ட்ரெயினில் வந்து உங்களோட பயணத்தை தொடரலாம் அப்படின்னு சொன்ன உடனே ரேகேக்கும் அவஸ்தைக்கும் பயங்கர சந்தோஷமா, பாபா பேரை சொல்லிட்டு என்ன பாபா இப்படி சோதனை அப்படின்னு சொல்லி காலை கூட இறங்கி கீழே வைக்கிறேன் ட்ரெயின்லேருந்து. அதுக்குள்ளாட்டி அவங்க வந்து நீங்கள் இறங்கவே வேண்டாம், நீங்கள் இந்த ட்ரெயின்லேயே வந்து பயணத்தை தொடருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு அவ்வளோ சந்தோஷம். நைட்டு ஃபுல்லாக 2 பேருமே தூங்காமல் பாபாவோட நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே ஷிரடியில் போய் சந்தோஷமாக இறங்கி துவாரகாமாயில போய் பாபாவை பார்த்துருக்காங்க. பாபாவை பார்த்த உடனே பாபாவை போய் வழிபட்டுட்டு பாபாவுக்கு வணக்கம் செலுத்தி நன்றி சொல்லியிருக்காங்க. பாபா இந்த மாதிரி வர்றப்ப அத்தனை தடைகளையும் நீங்கள் முறியடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது பாபா சொல்லியிருக்காங்க, என்னைய பார்க்க வரணும்னு ஆசைப்படுற குழந்தைங்களுக்கு வர்ற எந்த தடையாக இருந்தாலும் அதை நான் முறியடிப்பேன். உங்களுக்கு வந்த அந்த கோர்ட்டு விஷயமாகட்டும், உங்களுக்கு வந்து அந்த இராணுவ அதிகாரி வந்து உங்களை இறங்க சொல்லி வற்புறுத்தினதாகட்டும், இது அத்தனையுமே நான் முன்னாடி நின்று முறியடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா ஷிரடியில் பாபா இருக்காங்க, இவங்க இந்தூர்லேருந்து வந்தப்பையும் இவங்க ஊரில் நடந்தப்பையும் பாபா அத்தனை விஷயங்களையும் அறிஞ்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இவங்களோட வேலையில் நடந்த அந்த ஒரு தடங்களையும், இவங்க ட்ரெயினில் வரும்போது நடந்த அந்த ஒரு தடங்களையும் பாபா எப்படி ஷிரடியில் உட்காந்தே அறிஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுதான். பாபா சர்வ வியாபி. பாபா இருந்த இடத்துல இருந்தே நம்ம எங்கே இருந்தாலும் நமக்கு நடக்கிற பிரச்சனைகளை, நமக்கு நடக்கிற அத்தனை விஷயங்களையும் பாபா பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்றது இந்த ஒரு விஷயத்து மூலயமா நமக்கு புரிய வைக்கிறாங்க. சாய்ராம், இதுதான் சாய்ராம் நானும் சொல்லிகிட்டே இருக்கேன். நம்ம எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு நிமிஷம் மனசார நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும், போய் பாபா கோயிலில் உட்காந்து தான் பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. இருந்த இடத்துலேருந்தே மனசார பாபாவை கூப்பிடுங்க. பாபா எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்க, நிச்சயமாக பாபா ஏதாவது ரூபத்துலேருந்து வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு சாய்ராம். இது பாபா வாழ்ந்த போதே நடந்த இந்த ஒரு அற்புதமான விஷயம். அதுவும் இந்த கிறிஸ்மஸ் லீவில் பாபா பார்க்க போகணும் அப்படின்னு நினச்ச அந்த பக்தர்களுக்கு வந்த தடங்களை பாபா எப்படி நிவர்த்தி பண்ணாங்க அப்படின்றது கரெக்டாக அந்த கிறிஸ்மஸ் டயத்திலே நமக்கு வந்து பாபா காமிச்சு கொடுத்தாங்க. பாபாவுக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். நிறைய கிறிஸ்துவ நண்பர்கள் நமக்கு வந்து பாபாவோட ஃபோட்டோ வாங்கியிருக்காங்க. எனக்கும் பாபாவோட ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய கிறிஸ்துவ சாய் பக்தர்கள் வந்து பாபாவோட ஃபோட்டோ வாங்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. மதங்களை கடந்த மகான் அப்படின்னு சொல்லி நம்ம சும்மா சொல்லலை சாய்ராம். இதுதான் நம்ம சாய்பாபா. சாய்பாபாவை நம்புங்க, சாய்பாபா நிச்சயமாக உங்க கூடவே இருப்பாங்க, உங்களோட கஷ்டத்தை போக்குவாங்க. பாபாவை நம்புவோம், பாபாவுடன் இணைந்திருப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.